தமிழ் தடம் என்ற யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த பத்திரிகையாளர் மணி, விஜயை தவிர எல்லாருமே பேசுறாங்க விஜய பத்தி. தாவேக்காவிலும் பேசுவதற்கு யாருமே இல்ல. மக்கள் பங்களிப்பே இல்லாத ஒருத்தர் எப்படி கட்சியை நடத்த முடியும்? டிஜிபியிடம் தந்த கடிதத்துல அவர் என்ன மாதிரியான அரசியல் தலைவர்ன்றதை வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு. அரசியல் கட்சின்றதே மக்கள் இயக்கம்தான். மக்களிடம் நெருங்காதவர் எப்படி தலைவரா இருக்க முடியும்? இருபது லட்சத்தை பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு கொடுத்துருக்கணும். பேங்க் அக்கவுண்ட்ல போட்டுட்டா கடைசி வரும் மக்களிடத்துல எந்த ஒரு பங்களிப்புமே இல்லாம போயிடும். இப்படி இருந்தா கட்சியை எப்படி நடத்த முடியும்? மீடியா கிட்டயும் விஜய் பேசுறது கிடையாது, மக்கள்கிட்டயும் பேசுறது கிடையாது. விஜய்க்கு எதிரா யாருமே எதுவுமே செய்ய தேவையில்லை. விஜயே அப்படியே விட்டா போதும், அரசியல நீடிக்காமலே போயிடும். விஜய் வச்சு எடப்பாடி பழனிசாமி தான் இப்போ அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு. ஒருவருக்கு வீக்னஸ் இருக்கலாம், ஆனா வீக்னஸ காட்டிக்க கூடாது. அந்த வகையில எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கும் வீக்னஸ் இருக்கு. தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக கூட்டணி செல்லல. மெகா கூட்டணின்லாம் சொல்லியும் கூட கூட்டணிக்கு யாரும் முன்னும் வரல. விஜய் விஷயத்துல எடப்பாடியோட செயல் எல்லாமே அதிமுகவோட விரக்தியை தான் வெளிப்படுத்துது. அதிமுக திமுக ரெண்டுமே எனக்கு எதிரி அப்படின்னு நாளைக்கு விஜய் சொல்லிட்டாருன்னா அதிமுகவுக்கு தான் மிக பெருத்த பின்னடைவு ஏற்படும். அதுக்காக திமுகவும் தாவேகாவும் தான் எதிரி அப்படின்றதெல்லாம் ஏற்கவே முடியாது. தேர்தல் நெருக்கத்துல அரசியல் களத்துல நிற்கக்கூடியது அதிமுகவும் திமுகவும் மட்டுமே. ஒரே ஒரு கரூர் நிகழ்வை விஜயால எதிர்கொள்ள முடியல. இப்ப வரைக்கும் அவரால வெளியவே வர முடியல. அமைதியாவே இருக்கிற விஜய வச்சு யாருமே எப்பவும் கணிக்க முடியாது. கரூர் சம்பவம் நடந்து இருபது நாட்களுக்கு மேலேயும் ஆகி தனி மனிதனை பற்றி பேசி பேசி உருண்டு புரளுது இந்த சமூகம் அப்படிலாம் கருத்து தெரிவிச்சிருக்காரு.